ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்பாத்தி வச்சு பண்ண டின்னருக்கு எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சப்பாத்தி மீந்துருச்சுன்னா தூக்கி போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்னைக்கு கேரளா சமையலில் சப்பாத்தியை வச்சு டின்னருக்கு ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷை தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சப்பாத்தி மீந்துருச்சுன்னா இதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கீங்களா? இதை வச்சு சூப்பராக சப்பாத்தியை வச்சு சூப்பரான ஒரு டின்னர் தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இந்த இருக்கு பாருங்க, இந்த சப்பாத்தி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கட்டிங் போர்டு எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற சப்பாத்தியை கட்டிங் போர்டில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கட்டம் கட்டமாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டு குறுக்கு அந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம கட் பண்ணி எடுத்த சப்பாத்தியை பார்த்தீங்களா? இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி கொடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 3 பச்சை மிளகாய பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இது உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து கொடுத்து அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. வதக்கும்போது சட்டுன்னு வெங்காயம் வதங்கி வந்துடும். சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பார்த்துங்க, இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும், நல்லா வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இந்த ஸ்டேஜில் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு கைப்பிடி அளவு கேரட் அது உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே பொடியாக கட் பண்ண பீன்ஸ் உள்ள சேர்த்துக்கோங்க. ஒரு குடமிளகாய கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. காய், கேரட்டு, பீன்ஸு நம்ம சேர்த்த கேபேஜோட வதங்கி வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம 10 நிமிஷத்துல எந்த அளவுக்கு நல்லா காய் வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் மட்டும் முக்கால் பாகம் காய் நல்லா வேக வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் நல்லா வெந்து வந்துடும். வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா முக்கால் பாகம் நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்க பாருங்க, கிண்டி கொடுத்துட்டு நம்ம சேர்த்த காயெல்லாம் இந்த ஓரமா இது மாதிரி ஓரமா ஒதுக்கிக்கோங்க. ஒதுக்கிட்டு இதுல 3 முட்டையை உடச்சி உள்ள சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முட்டையை மட்டும் நல்லா ட்ரை ஆக்கிக்கோங்க. முட்டை எந்த அளவுக்கு நல்லா ட்ரையே வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம கொதிக்க வச்சுற காயோட சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிறோம்ல சப்பாத்தியை உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் நீங்கள் சோயா சாஸு, டொமேட்டோ சாஸு சேர்க்குற மாதிரி தான் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் சேர்த்து கொடுக்கல, குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நான் சேர்க்கலை. இப்படியே பண்ணிங்கன்னா டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு சப்பாத்தி நல்லா இந்த காயோட சேர்ந்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, நம்ம சேர்த்த சப்பாத்தியோட சேர்த்து எந்த அளவுக்கு நல்லா ஒன்று சேர்ந்துருக்கு பாருங்க. நல்லா வெந்த பிறகு எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை கட் பண்ணி வச்சிருக்கோம், உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நம்ம சப்பாத்தி வச்சு பண்ண டின்னருக்கு எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் சப்பாத்தி மீந்துருக்குன்னா தூக்கி போட வேணாம். இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்களா, டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணீங்கன்னா அடுத்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.